THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. nadigarthilagam sivaji ganesan tamil cinema வில் எப்படிப்பட்ட ஒரு நடிகராக இருந்தார் என்பதை சொல்ல வேண்டியதில்லை. நடிப்பின் மீதிருந்த ஆர்வத்தில் சிறுவயதிலேயே வீட்டை விட்டு ஓடி ஒரு நாடக கம்பெனியில் அனாதை என சொல்லி வேலைக்கு சேர்ந்தார். நாடகங்களில் பல வேடங்களில் அவர் நடித்தார். பல நாடகங்களில் பெண் வேடத்திலும் சிவாஜி நடித்திருக்கிறார். அவர் அறிமுகமான திரைப்படம் பராசக்தி. முதல் படத்திலேயே இப்படி ஒரு வாய்ப்பு எந்த நடிகருக்கும் அமையாது. கலைஞர் கருணாநிதியின் கைவண்ணத்தில் வசனங்களில் அனல் பறந்தது. இப்படத்தில் சிவாஜி பேசிய பகுத்தறிவு வசனங்கள் பலரையும் சிந்திக்க வைத்தது. அப்படத்தின் வெற்றி அவருக்கு பல படங்களிலும் நடிக்கும் வாய்ப்பையும் பெற்றுத்தந்தது. சிவாஜி நடிக்க துவங்கிய போதே அவருக்காக கதை கேட்பது, கால்ஷீட் கொடுப்பது, சம்பளம் பேசுவது, சம்பளத்தை வாங்குவது என எல்லா வேலையும் பார்த்து கொண்டவர் அவரின் தம்பி சண்முகம்தான். சிவாஜி எதிலும் தலையிட மாட்டார். இன்று இந்த இயக்குனரின் படம் இந்த இடத்தில் ஷூட்டிங் என்பது மட்டுமே அவருக்கு தெரியும். பல வருடங்கள் தனக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கிறார்கள், எவ்வளவு கேட்க வேண்டும் என்பதை கூட தெரியாமல் தான் இருந்தார் சிவாஜி. அதனால் தான் தாவணி கனவுகள் படத்தில் சிவாஜி எதிர்பார்த்ததை விட அதிகமாக சில லட்சங்களை பாக்யராஜ் கொடுத்தபோது நெகிழ்ந்து போய் கண்ணீர் விட்டார். அவருக்கு அதிக சம்பளம் கொடுத்தது ரஜினி மட்டுமே. படையப்பா படத்தில் நடிக்க 1 கோடி கொடுத்தார். tamil cinema வில் பல படங்களிலும் வில்லனின் அடியாளாக நடித்த பொன்னம்பலம் ஊடகம் ஒன்றில் பேசிய போது, சத்யராஜ் நடித்த புதிய வானம் படத்தின் படப்பிடிப்பில் நான் இருந்தபோது கையில் இருந்த 1 ரூபாய் காயின் கீழே விழுந்தது. அதை குனிந்து எடுத்தேன். அப்போது அருகில் இருந்த சிவாஜி என்னை அழைத்து அந்த காயினை வாங்கி பார்த்து அழுதார். ஏன் சார் அழுறீங்க என்று கேட்டேன். இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லடா என சொன்னார். என்ன சார் சொல்றீங்க, நம்புற மாதிரியா இருக்கு என்றேன். இல்லடா, நான் கை நீட்டி சம்பளம் வாங்குறதில்ல, அந்த காசை நான் பார்க்கறதும் இல்லை. ஜூஸ், சாப்பாடு, பிரியாணி என என்ன கேட்டாலும் எனக்கு வந்துவிடும். தேவையானது எல்லாமே கிடைக்கும். அதனால் காசை பார்த்தே பல வருடங்கள் ஆகிவிட்டது என சொன்னார். அதோடு உன்னிடம் வேறு காசு இருந்தால் எடுத்து வா என்று கூறினார். 25 காசு, 50 காசு, 1 ரூபா நோட்டு, 5 ரூபா நோட்டு என எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு அவ்வளவு சந்தோஷப்பட்டார். இதெல்லாம் நானே வச்சுக்கட்டுமா எனவும் கேட்டார். வச்சுக்கோங்க சார், என்கிட்ட போய் நீங்க கேட்கணுமா என்றேன். அணிந்திருந்த கோட் பாக்கெட்டில் வைத்து கொண்டார் என பொன்னம்பலம் கூறினார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.